அடேக்கப்பா, புதினுக்கு ஃபோன் போட்டு பேசுங்க, இல்லனா வரி தாங்க முடியாத அளவுக்கு ஏறிடும்னு நேட்டோ சொல்றாங்க. இதென்ன புது பஞ்சாயத்து? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யா மீது செம்ம காண்ட்ல இருக்கார். ரஷ்யா உக்ரைன் போற நிறுத்தலைனா அவங்க கிட்ட வியாபாரம் செய்யற நாடுகளுக்கு 100% வரி விதிப்பாராம். நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ரூட் என்ன சொல்றார்னா, இந்தியா, சீனா, பிரேசில் நீங்க தான் இதனால ரொம்ப பாதிக்கப்படுவீங்க. உடனே புதினுக்கு ஃபோன் போட்டு சமாதான பேச்சுவார்த்தை பேச சொல்லுங்க, இல்லேனா இந்த வரி உங்களை ரொம்பவே பாதிக்கும்னு வெளிப்படையா எச்சரிச்சிருக்காரு. நம்ம ஊர்ல ஒருத்தர் சண்டை போட்டா அடுத்த தெருக்காரன் அடி வாங்குற கதையா இருக்கே. இவ்வளவு நாளா ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போற நட்பு ரீதியா நிறுத்த முயற்சி பண்ணாராம். ஆனா புதின் ஒத்துழைக்காததால இப்போ வரியை ஆயுதமா எடுத்திருக்கிறார். இது நம்ம ஏற்றுமதி இறக்குமதி எல்லாத்தையும் பாதிக்கும். ஒருவேளை ரஷ்யா போற நிறுத்தலைனா இங்க விலைவாசி இன்னும் எகிரிடும். டீ கடைகள்ல கூட இந்த பஞ்சாயத்து தான் இப்போ பேசு பொருளா இருக்கு. டேய் மாப்ள, நாம புதினுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி பார்த்தா என்னன்னு மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலக அரசியல்ல ஒருத்தரோட பிரச்சனை இன்னொரு நாட்டோட பொருளாதாரத்தை எப்படி புரட்டி போடும்னு இது ஒரு பெரிய உதாரணம். இனி அடுத்து என்ன ஆகும்னு தெரியல. இந்த வரி நம்ம நாட்டையும் பாதிக்குமா, இல்ல புதின் இறங்கி வருவாரா? உங்க கருத்து என்ன? இந்த நிலைமை நம்ம ஊருக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.